வணக்கம் and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்னைக்கு சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு தார் ரோட்டு மேலே இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த இடத்த பற்றின முழு தகவலும் தெரிஞ்சுக்கலாம். இந்த இடம் பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் பதிமூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்கிறாங்க. இன்னும் கூட விலை குறையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குங்க. பார்த்திங்கன்னா தார் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்த பற்றின மேலும் விவரங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை புதுசாக பார்த்துருக்கீங்க, இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்கும். நம்மளோட சேனலில் போடுற எல்லா வீடியோஸுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் தாங்க போட்டுட்ருக்கோம். ஒரு ஏக்கரே பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாலு லட்சம் அஞ்சு லட்சம் இது மாதிரிலாம் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் பதிமூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்கிறாங்க. இன்னும் கூட உட்காந்து பேசினா விலை குறையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. தார் ரோட்டு மேலே உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. மொத்தமாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினோரு ஏக்கர் இருக்குது. இந்த பதினோரு ஏக்கருமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. ஒரு ஏக்கர் பதிமூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்கிறாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் தோகமலை அப்படிங்கிற ஏரியாவுக்கு பக்கத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. மொத்தமாக பதினோரு ஏக்கர் இருக்குதுங்க. ஒரு ஏக்கரோட விலை பதிமூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்கிறாங்க. தார் ரோடு மேலே அமைஞ்சிருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க. அப்புறம் இந்த இடத்த பற்றின மேலும் விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பரும் கூட கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் இந்த இடத்த பற்றின விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். ரோடு பாருங்கள், பெரிய ரோடாக இருக்குது, தார் ரோடுங்க. இந்த ஏரியா ஃபுல்லாகவே விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. நீங்களும் கூட இந்த இடத்துல இந்த இடத்த வாங்கி விவசாயம் பண்ணுறதுக்கு பயன்படுத்திக்கலாம். ஒரு ஏக்கர் பதிமூணு லட்சத்தி ஐம்பதாயிரம். அப்புறம் நம்மளோட சேனலில் போடுற எல்லா வீடியோஸுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ளேலிஸ்ட்டில் மாவட்டம் வரையும் பிரிச்சும் போட்டிருக்கோம். உங்களுக்கு தேவையான மாவட்டங்களில் இருக்க வீடியோஸை நீங்கள் பார்த்துக்கலாம். நீங்கள் ஒரு ஒரு வீடியோவை தேடிட்டு இருக்கணுங்கிற அவசியமே இல்லை. மாவட்டம் வரைய பிரித்து போட்டிருக்கனால உங்களுக்கு தேவையான மாவட்டங்களில் இருக்க வீடியோஸை நீங்கள் பார்த்துக்கலாம் நண்பர்களே. சரி நண்பர்களே, இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துட்டு இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.